இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் ரேஷன் பருப்பை வச்சு எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும், நல்ல மணமாக நல்லா ரொம்ப டேஸ்டியாக பர்ஃபெக்டாக நாமளும் வீட்லேயே ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் வச்சிடலாம். வாங்க இந்த டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. Tiffin sambar செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ரேஷன் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அப்புறமா மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் விசில் வரதுக்குள்ளே நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்தாச்சு. அடுத்து இதுலேயே நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஒரு வதக்க வதக்கிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் உள்ள மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கூடவே மூணு பல் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதில் கொத்து கருவேப்பிலை தழை. ஜாரை க்ளோஸ் பண்ணி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வெள்ளை பூண்டு ஒரு மூணு நாலு பல் போட்டுக்கிறேன். ரெண்டு வரமிளகா போட்டு இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா கண்ணாடி ப பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்க்குறேன், சின்ன சைஸு. சேர்த்துட்டு இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். கல் உப்பு சேர்க்குறேன். தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கட்டும்.
மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோ சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சு இதை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்ச பருப்பை மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நான் மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி தண்ணி சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா இந்த பருப்பு கல குண்டாவையும் கழுவி, பருப்பு வச்சிருந்த பாத்திரத்தையும் கழுவி நான் தண்ணி சேர்க்குறேன். நமக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அதை பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பும் போட்டுக்கலாம். இப்போ சீக்கிரட்டான சீக்ரெட்டான பொருளை சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்தாதான் இந்த சாம்பார் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது பிடிக்கலைனாலும் கொஞ்சமாவது சேர்த்துக்குங்க, அப்போ தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.